தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உலகெங்கும் நிறைந்திருக்கும் ஸ்ரீ குபேரன் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, தற்பொழுது நாம் பார்க்க இருப்பது என்னவென்றால் புத்தாண்டு ராசி பலன்கள். புத்தாண்டா இப்போதானங்க போச்சு, அது ஆங்கில புத்தாண்டு. நாம் நம்முடைய தமிழர் மர மரபை தழுவி நாம் கொண்டாடுகின்ற சித்திரை ஒன்றாம் தேதியே நம்முடைய தமிழ் வருடம் பிறக்கின்றது நண்பர்களே. அந்த வகையில் தமிழ் வருட பிறப்பு ராசி பலன்கள், ஓர் ஆண்டுக்கான பலன்கள் இந்த சித்திரையிலிருந்து பங்குனி மாதம் வரையிலும், அடுத்த பங்குனி வரையிலும் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று சித்திரையிலிருந்து பனிரெண்டு மாதங்கள் உங்களுக்கு எப்படி அமையப் போகின்றது என்பதனை பார்க்க இருக்கின்றோம். அன்பு நண்பர்களே, அதற்கு முன்பாக இந்த வருடம் இந்த வருடம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் பொதுவாகவே நம்முடைய தமிழ் முறைப்படி பஞ்சாங்கங்களில் அறுபது விதமான பெயர்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒரு பெயரினை வைத்து அந்த பெயர் கொண்ட ஆண்டு இன்ன தன்மையோடு அமையும் என இடைக்காட சித்தர் வந்து நமக்கு பாடல்களை எல்லாம் கொடுத்து சென்றிருக்கின்றார். அந்த வகையில் இந்த ஆண்டு பார்த்தீர்கள் என்று சொன்னால் முப்பத்து ஏழாவது ஆண்டு நண்பர்களே. இந்த முப்பத்து ஏழாவது ஆண்டின் பெயர் சோபகிருது வருடம் எனப்படும். அது என்னங்க சோபகிருது? கிருது என்றால் செயல், செய்கை என்று பொருள். சோப என்றால் மங்களகரமான அல்லது மங்களம் என்று பொருள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் போன வருடம் வந்து சுபக்கிருதுன்னு பார்த்தோம். சுபக்கிருதுன்னா நற்செய்கை, சுப என்றால் நன்மைன்னு அர்த்தம்ங்க. அதுபோல் சோப என்றால் மங்களகரமானது என்று பொருள். அந்த வகையில் இந்த ஆண்டு பஞ்சாங்கத்தில் மங்களகரமான விஷயங்கள், மங்களகரமான செயல்கள் அதிகம் நடைபெறுகின்ற ஆண்டு. மக்கள் ஒருவரோடு ஒருவர் நட்பு பாராட்டுகின்ற ஆண்டு, மும்மாறி பொழிகின்ற ஆண்டு, விளைச்சல்கள் நன்றாக வருகின்ற ஆண்டு, அன்பு செழிக்கின்ற ஆண்டு அப்படின்னு இடைக்காட சித்தர் பாடி வச்சுட்டு போயிருக்கார். அது ஒரு வகையில் சித்தர்கள் கூறியது உண்மையாகவும் இருக்கும். அந்த வகையில் இந்த ஆண்டு மங்களகரமான செயல்கள் நடக்கின்ற ஒரு மங்களகரமான ஆண்டு நண்பர்களே. அவ்வாறாக இருக்கின்ற பட்சத்தில் இந்த ஆண்டில் கிரக நிலைகளை பார்க்கலாம். இந்த ஆண்டு முழுக்கவும் பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஏன்னா நம்ம நான்கு கிரகங்களின் அடிப்படையில் தான் இந்த வருட பலன்கள் கணிக்கப்படுகின்றது. அந்த வகையில் சனியின் அமர்வு இவ்வாண்டு முழுக்கவும் உங்களுக்கு கும்பராசியில் அமைய இருக்கின்றது. குருவின் அமர்வு இந்த ஆண்டு முழுக்கவும் உங்களுக்கு மேச ராசியில் அமைய இருக்கின்றது. இந்த ராகு கேதுக்களின் அமர்வு பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த ஆண்டு மத்தியம பகுதி வரையும் முதல் ஐந்து மாதங்கள், அதாவது அக்டோபர் மாதம் வரையிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் மாதம் வரையிலும் அவர்கள் இருக்கின்ற இடம் உங்களுக்கு தெரியும். தற்பொழுது இருக்கின்ற மேஷம் துலாம் ராசிக்குள்ளாக வீற்றிருப்பார்கள். இந்த மாண்டின் மத்தியம பகுதியில் அக்டோபர் மாதத்தில் மே மீனத்துக்குள்ளாக ராகு வந்து விடுவார், கன்னிக்குள்ளாக கேது வந்து விடுவார். இந்த அமைப்புகளில் தாங்க ராஜ கிரகங்கள் அமைய இருக்கின்றார்கள். இவ்வாறாக இடம் மாறுகின்ற இந்த கிரகங்களும் இந்த நான்கு ராஜ கிரகங்களும் சேர்ந்து இந்த மங்களகரமான செயல்கள் நிகழக்கூடிய இந்த ஆண்டில் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மங்களகரமான செயல்களை எல்லாம் கொடுக்க இருக்கின்றார்கள். இந்த நான்கு நாயகர்களினுடைய ஆட்டம் உங்களுடைய ராசிக்கு என்ன விதமான நற்பலன்களை எல்லாம் வழங்க இருக்கின்றது என்பதனை தொடர்ந்து விரிவாக நாம் பார்க்கலாம். வாருங்கள். கன்னி கன்னிராசி நேயர்களே, கன்னிராசிக்காரங்களை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஆண்டு சில விஷயங்களில் நல்ல மேன்மையான நற்பலன்களை வழங்குகின்ற ஆண்டு. இந்த ஆண்டு சில விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டு. ரெண்டுமே உண்டு. சரி, முதல்ல நல்ல விஷயங்களை பார்த்துருவோம். அன்பு நண்பர்களே, வேலை வாய்ப்புகளே இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்ற நட்பு வட்டாரங்களுக்கு கூட வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு உன்னதமான ஆண்டு. நல்ல வேலை கிடைக்கும். முயற்சியுங்க, உங்களுடைய முயற்சிகளை பார்வையை விசாலமாக்குங்கள், நல்ல ஏற்றம் உண்டு, வேலை கிடைச்சிரும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழில் சார்ந்து பரவாயில்லை என்கின்ற அளவுக்கு முன்னேற்றம் உண்டு. பெரிய லாபம்னு நான் சொல்லலை, பரவாயில்லை என்கின்ற அளவுக்கு முன்னேற்றங்களை வழங்குகின்ற ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த ஆண்டு அமையவிருக்கின்றது என்பதனை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக வியாபாரம் இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாம் பெரிய அளவில் முதலீடுகள் செய்யலான்னு இருக்கிறவங்களுக்கு அன்பு நண்பர்களே, ஆறில் சனி இருக்கின்றார், அதில் எனக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இந்த ஆண்டு அடுத்தடுத்த வேறு வேறு கிரகங்களினுடைய அமைப்பு, ராகு கேதுக்களின் அமைப்பும் குருவின் அமைப்பும் ஆகச்சிறந்த அமைப்புகளில் நிலைப்பாட்டில் சரியா இல்லை. என்னதான் சனி பணவரவை கொடுத்தாலும் அதனை தக்க வைக்கின்ற அமைப்பு இல்லை. செலவுகளுக்கான அமைப்பும் நட்டங்களுக்கான அமைப்பும் வலுவாக இருக்கின்றது என்பதனால் கன்னிராசினியர்கள், தொழில் செய்யணும் நினைக்கிற நண்பர்கள் பெரிய பண முதலீடுகள் செய்வதை சற்று தவிர்த்து கொள்ளுவது சாலச் சிறந்தது. புரியுதா பாருங்க. பணவரவு உண்டு, ஆனால் அதை பெருசாக சேமிக்காது, சேமிக்க முடியாது. அதனால் பெரிய பணவரவு இல்லைனாலும் பரவாயில்ல, நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளுகின்ற அளவுக்கு வரவு வர மாதிரி சின்னதாக தொழில் செய்யுங்க. இல்லைன்னா நஷ்டங்களுக்குண்டாகி கடன் சுமைகளில் சிக்கிடுவீங்க. கடனை அடைப்பீங்க, கடன் உருவாகிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு கடனை வாங்கி இந்த இடத்துல கடனை அடைக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அந்த மாதிரி. ஆக அன்பு நண்பர்களே, இந்த ஓராண்டு அடுத்தது கன்னிராசி நேயர்களுக்கு அடுத்த ஆண்டில் குருவின் நகர்வு, சில கிரகங்களின் அமைப்புலாம் மிக சிறப்பாக உண்டு, அடிச்சு தூக்கிட்டு வந்துடுவீங்க. ஆனால் இப்போ சனி சப்போர்ட் பண்ணாலும் ஏனைய ரெண்டு கிரகங்களினுடைய அமைப்பு வலுவாக இல்லை. புதிதாக தொழில் ஆரம்பிக்கலாமா? தாராளமாக ஆரம்பிக்கலாம். ஆனால் பெரிய முதலீடுகள் போடாமல் சின்னதாக பண்ணுங்க, அது உங்களுக்கு நல்லது. அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் வருகின்ற லாபங்களை மீண்டும் மீண்டும் தொழிலில் முதலீடு பண்ணாமல் ஒரு இடமா வாங்கி போடுறது, ஒரு சொத்தாக வாங்கி போடுறது, இல்லத்தரசிகளாக இருக்கின்ற பட்சத்தில் ஒரு ஆபரணமாக மாற்றி வைக்கிறது, இந்த மாதிரியான பொருட்சேர்க்கைகளில் ஈடுபட்டு பொருட்சேர்க்கைகள் செய்வதற்கு இவ்வாண்டு சிறந்த ஆண்டு.
அதற்காக நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். அந்த முயற்சிகள் வெற்றி அடையும். குழந்தைகளின் படிப்பை பொறுத்த மட்டிலும் ஆங்காங்கே அவர்கள் தேக்கமானாலும் கூட, அங்கங்கே கொஞ்சம் உள்வாங்கினாலும் கூட அதையெல்லாம் தாண்டி அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அதையெல்லாம் தாண்டி அவர்கள் ஒரு சகஜமான நல்ல அமைப்புகளில் ஏற்றங்களையும் மேன்மைகளையும் பெறுவார்கள். படிப்பு ஆங்காங்கே மந்தமானாலும் அழகாக படித்து முடிச்சுட்டு வந்துருவாங்க, கவலைப்பட வேண்டாம். தாயாரினுடைய உடல்நிலையில ஆரோக்கியம் மேம்படுகின்ற ஒரு உன்னதமான காலகட்டம். உங்களுக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது ஒரு உடல் தொந்தரவு வரும், சரியான மருந்து எடுப்பீங்க, க்யூர் ஆகும், பத்து நாள் கழிச்சு திரும்ப இன்னொரு தொந்தரவு வரும். இந்த மாதிரி நோய் உபத்திரவங்கள் அடிக்கடி வந்து கொண்டே இருக்கின்ற ஒரு காலகட்டமாகவும் அது கட்டுப்படுத்தப்பட்டு தீர்க்கப்படுகின்ற கா மருந்தும் கிடச்சிரும். ஒரு சிலர்லாம் நோய் வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் நாலஞ்சு அப்படி இல்லை, வரும், ரெண்டு மூணு நாளில் தீர்த்துருவாங்க, ஆனால் திரும்ப இன்னொரு இன்னொரு பிரச்சனை வரும். அந்த மாதிரி அடிக்கடி உடல் உபத்திரவங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஆக நம்ம என்ன பண்ணணுங்க, முடிந்த வரையிலும் தேவையில்லாமல் நம்மளா சுய மருத்துவம் எடுத்துக்காம ஏதாவது ஒரு மருத்துவரை நாடி மருந்துகளை கேட்டு பயன்படுத்த வேண்டியது அவசியம். அதை மனசில் வச்சுக்கணும், மிக முக்கியமாக மனசில் வச்சுக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இது ஒரு விஷயம். அதனை அடுத்ததாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எதற்கு ஒரு சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்பெறுகின்றது என்றால் காதல் திருமணங்கள் செய்வதற்கு இவ்வாண்டு சிறப்பான ஆண்டு. இந்த என்ன சொல்றது, பெற்றோர்கள் ஆசீர்வாதம் இல்லாமல் ஓடி போயெல்லாம் திருமணம் பண்ணுறாங்களே, அதுக்கெல்லாம் இந்த ஆண்டு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்குது. அது சப்போர்ட் பண்ணவும் செய்யும். ஆனால் கர்மாவை அதிகப்படுத்திடும். பெரியவர்களின் ஆசீர்வாதம் இல்லாமல் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கணும். அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு வேலை செய்ய வேண்டியது ரொம்ப அவசியமான ஒன்று. வெளிநாடு வாய்ப்புகளை எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த வெளிநாடு வாய்ப்புகள் கைகூடி வருகின்ற மிக உன்னதமான நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குங்க. ஆக வெளிநாடுகளில் போயிட்டு வேலை செய்வ செய்பவர்களுக்கும் சரி, வெளிநாடுகளில் போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, தாராளமாக இந்த ஆண்டுகளில் உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் முன்னெடுங்கள். உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ப சகலத்திலும் நல்ல வெற்றிகளையும் ஏற்றங்களையும் பெற்றுக் கொடுக்கின்ற உன்னதமான ஆண்டாக இந்த ஆண்டு அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இது ஒரு விஷயம். அதனை அடுத்ததாக திருமண முயற்சிகள். கன்னிராசி நண்பர்களே, படாத பாடுபட்டு தேடாத பொண்ணா தேடி கல்யாணம் பண்ண வேண்டியிருக்கும். கல்யாணம் நடந்துடும், மாற்று கருத்து இல்லை. ஆனால் கொஞ்சம் பாடுபட்டு எப்பாடுபட்டாவது தேடி அதை பிடிச்சிடணும். அதை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் வேலை செய்யணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்து நிதானித்து அவசரப்படாமல் பொண்ணு பாருங்க. ஏன்னா கொஞ்சம் தவறான இடத்துல போய் சிக்கிடக்கூடாது. அதில் கொஞ்சம் கவனமாக பொண்ணு பார்த்து கொஞ்சம் அலைஞ்சாலும் பரவாயில்ல, பார்த்து முடிக்கணும். கொஞ்சம் இழுத்து திருமண அமைப்புகள் கைகூடி வரும். திருமண அமைப்பு கைகூடிரும், திருமணமும் ஆயிரம் சிரமப்பட்டு, ஆனால் குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் பெரிய நிம்மதி இருக்கும் அப்படின்னு இந்த காலகட்டத்தில் என்னால் சொல்ல முடியாது. ஆக முடிந்த வரையிலும் அன்பு நண்பர்களே, திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் அந்யோன்யமற்ற சில அமைப்புகள்னு ஏற்படுகின்ற பொழுது அந்த பிரச்சனைகளை எல்லாம் கூடுமான வரையிலும் தவிர்த்து விட்டு கொடுத்து அனுசரித்து போக வேண்டும் அப்படிங்கிறதுல நீங்கள் மனசுல கவனமாக வச்சுக்க வேண்டியது அவசியம்.
அப்படி இல்லையா பண்ணாதீங்க கல்யாணம். ஏன்னா இந்த காலகட்டம் பிரச்சனைகளை கொண்டு வரும். அதை கூடுமான வரையில் நம்ம பேசி தீர்க்கணும். அதுக்கு நீங்கள் ம மனசில் வச்சுக்கிட்டு வேலை பார்க்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. அதை புரிஞ்சுக்குங்க. ஒரு சிலருக்கு ஏற்கனவே இந்த கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போயிருந்த சில குடும்ப வழக்குகள்லாம் வெற்றி அடைகின்ற ஒரு காலகட்டமாக. வெற்றினா நீங்கள் எதிர்பார்க்கிறது, டிவோர்ஸ் எதிர்பார்க்குறீங்கன்னா டிவோர்ஸ் கிடச்சிரும், சேர்ந்து வாழணும்னு எதிர்பார்க்குறீங்கன்னா சேர்ந்து வாழ்கிற அமைப்பு கிடச்சிரும். அந்த மாதிரியான ஒரு நல்ல அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. வழக்குகளில் வெற்றி அடைகின்ற காலகட்டம். உடல்நிலையில் தொந்தரவுகள் ஏற்படும், அடிக்கடி மருத்துவ விரயங்கள் ஆகும்னு சொன்னோம். குடும்ப உறவினர்களினுடைய உடல்நிலையிலும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமானது. அதே போல் திடீர் அதிர்ஷ்டம் போல திடீர் எதிர்பாராத சின்ன சின்ன வருமானத்தை வழங்குகின்ற ஒரு நல்ல ஆண்டாகவும் இந்த ஆண்டு அமையப்பெறுகின்றது. அந்த வகையில் திடீர் யோகமும் உண்டு. ஆக அன்பு நண்பர்களே, பணவரவு உண்டு, தொழில் செய்யலாம், ஆனால் அளவாக செய்யணும். கல்யாணமாகும், கல்யாண வாழ்க்கையில் கவனமாக இருந்துக்கணும், விட்டு கொடுத்து போய்க்கணும். குழந்தை பாக்கியம் உண்டு, சின்ன சின்ன மருத்துவம் பார்க்குற மாதிரியான அமைப்புகளில் உண்டு. குலதெய்வ வழிபாட்டுக்கு பிறகாக தான் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆக திருமண வாழ்க்கையிலும் தொழில் அகலக்கால் வைக்கக்கூடாது என்பதிலும் உடல்நிலையிலும் சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது உங்களுடைய கடமை, அவசியம் அப்படிங்கிறத இந்த காலகட்டத்தில் நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க. அந்த வகையில் இந்த ஆண்டு பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு சில சாதகங்களையும் சாதகமற்ற அமைப்புகளையும் வழங்குகின்றது. இந்த தொல்லைகள் சற்று குறைந்த வண்ணம் காணப்பட வேண்டும் என்றால் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வமாக இந்த ஆண்டில் அமைபவர் நரசிம்ம பெருமான். ஆக கூடுமான வரையிலும் நரசிம்மரை செவ்வாய்க்கிழமையில மாலை பொழுதுல வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பானது. நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்த்துக்கள். நன்றி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.